பெண்கள் பேங்க் அக்கவுண்டே வச்சுக்க கூடாது என்று இந்த பிராமண கடப்பாரை சொல்லியிருக்கு. பிராமண கடப்பாரை செய்தது பெண்களை சிறு வயதில் திருமணம் செய்து கொடுப்பது, வேலைக்கு செல்லும் பெண்கள் விபச்சாரிகள் என்று சொன்னது இந்த பிராமண கடப்பாரை. சீமானுடைய மனைவி வேலைக்கு போறாங்கன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா?
அந்த சங்கராச்சாரியார் அவருடைய புத்தகத்துல எழுதியிருக்காப்புல, அவங்களுடைய பைபிள் அதான், அவங்களுடைய குரான் அதான், அவங்களுடைய வேத புத்தகம் அதான், அவங்களுடைய வெப்சைட்லயே இருக்கு.
வேலைக்கு செல்லும் பெண்கள் விபச்சாரிகள் என்று சொன்னது இந்த பிராமண கடப்பாரை. இந்த பிராமண கடப்பாரை வேற என்னென்ன பண்ணிருக்கு? சரி, பெண்கள் விஷயத்துல இந்த பிராமண கடப்பாரை அப்படி என்ன பண்ணிருக்கு? பெண்கள் பேங்க் அக்கவுண்டே வச்சுக்க கூடாது என்று இந்த பிராமண கடப்பாரை சொல்லியிருக்கு. அதே பிராமணர் சமூகத்துல பிறந்த, ஏன்னா நம்ம பார்ப்பனர் தான் சொல்லுவோம், இவன் பிராமண கடப்பாருன்னு சொன்னதுனால புரியணுங்கிறதுக்காக நம்ம அந்த வார்த்தையை பயன்படுத்துறோம். இந்த அதே பார்ப்பனர் சமூகத்தில் பிறந்த பெண்கள் சிறு வயதிலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவானுங்க இல்லைங்களா? இப்ப கூட சிதம்பரத்துல அப்படிதான் பண்றானுங்க. இந்த அயோக்கிய பயலுக சிதம்பரத்துல உள்ள அந்த தீட்சிதர்கள்னு சொல்லிட்டு ஒரு ரவுடி கும்பல், ஒரு பொறிக்க கும்பல் ஒண்ணு இந்த கோயிலுக்குள்ள ஆட்டையை போட்டு உட்கார்ந்துருக்கு. அது என்ன பண்றாங்க, இப்பவுமே 12 வயசு 13 வயசு பெண் குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணி வச்சிருவானுங்க அந்த தீட்சிதருங்கிற அந்த பாப்பான் கும்பல். அதை வழக்கா மாறி ஆடியோ வீடியோ எல்லாம் வெளில வந்ததுக்கு அப்புறம், போட்டோஸ் எல்லாம் வெளில வந்ததுக்கு அப்புறம் வழக்கு போடுது இந்த அரசு. அங்க முன்னாடி போய் நின்று இந்த
கௌசிக் வந்தா என்ன பண்ணுவேன் அப்படின்னு முன்னாடி போய் நின்று அந்த தீட்சிதர் கடப்பாறைகளுக்கு பாதுகாப்பு கொடுத்தது எந்த கடப்பாறை தெரியுமா? இந்த நம்ம கிண்டியில இருக்கிற ஒரு சண்டி குதிரை ஒண்ணு இருக்குல்ல, அந்த பிராமண கடப்பாறை தான் அந்த பிராமண கடப்பாறைகளுக்கு போய் பாதுகாப்பு கொடுத்துச்சு. நானே சிறு வயதுல தான் கல்யாணம் பண்ணேன், எனக்கே 13 வயசு கல்யாணம் ஆயிருச்சு.
ஆயிருச்சு. நீ ஏன்னாக்கா நீ என்ன பெரிய புடிங்கிய நீ? சட்டத்தின் முன்னாடி எல்லா கடப்பாறையும் ஒண்ணுதான். இதுல பிராமண கடப்பாறை, சத்திரிய கடப்பாறை, வைசிய கடப்பாறைலாம் ஒண்ணும் கிடையாது. சட்டத்தின் முன்னாடி எல்லா கடப்பாறையும் ஒண்ணுதான். இதுல நானே நீ என்ன பெரிய மண்ணான்னு மயிரான்னு கேட்கிறேன் நான். யாரையும் நம்ம குறிப்பிட்டு கேட்கல. இப்படி யாரெல்லாம் இந்த பெண் குழந்தை திருமணத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அவங்களை கேட்கிறேன். அப்ப பிராமண கடப்பாறை செய்தது பெண்களை சிறு வயதில் திருமணம் செய்து கொடுப்பது. சிறு வயதிலேயே ஒருவேளை விதவை ஆயிட்டாங்க 8-9 வயசுல அப்படின்னாக்கா திரும்ப மறுமணம் செய்து வைக்க மாட்டாங்க. அப்படியே அவங்களுக்கு வெள்ளை புடவை அல்லது காவி கலர்ல புடவை சுத்தி விட்டு மொட்டை அடிச்சுட்டு வீட்டு முன்னில உட்கார வைத்ததுதான் இந்த பிராமண கடப்பாறை. வேலைக்கு செல்லும் பெண்கள் விபச்சாரிகள் என்று சொன்னது இந்த பிராமண கடப்பாறை. சீமானுடைய மனைவி வேலைக்கு போறாங்கன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? வக்கீலு அவங்களும் வேலைக்கு போறல. தகவலா சொல்றேன், நீங்க எதுவும் கனெக்ட் பண்ணி குடும்பமே வேலைக்கு போகாது.
சொல்றாரு. இப்ப தமிழ்நாட்டுல உள்ள பெரும்பான்மையான பெண்கள் எல்லாருமே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி வீட்டுக்குள்ளே இருந்த காலம் போய் இன்னைக்கு படிச்சு வெளியில போய் பெரும்பான்மையாக எல்லா பெண்களுமே வேலைக்கு போறாங்க. ஆனா இன்னமும் இந்த பிராமண கடப்பாறை காஞ்சிபுரத்துல உள்ள சங்கர் மடத்துல உள்ள சங்கராச்சாரியார்னு ஒருத்தர் குத்த வச்சு உட்காந்துருப்பார்ல, அந்த சங்கராச்சாரியார் அவருடைய புத்தகத்துல எழுதியிருக்காப்புல, அவங்களுடைய பைபிள் அதான், அவங்களுடைய குரான் அதுதான், அவங்களுடைய வேத புத்தகம் அதுதான். அதுல அந்த சங்கராச்சாரியர் என்கிற அயோக்கியம் எழுதி வச்சிருக்கான். இன்னமும் இருக்கு, அவங்களுடைய வெப்சைட்லயே இருக்கு.
வேலைக்கு செல்லும் பெண்கள் விபச்சாரிகள் என்று சொன்னது இந்த பிராமண கடப்பாறை. நாம் தமிழர் கட்சியில நிறைய பெண்கள் வேலைக்கு போவாங்கல்ல, அப்ப இந்த பிராமண கடப்பாறைன்னு சொன்னதை ஏத்துக்கிட்டாங்கனாக்கா அந்த ஸ்டேட்மெண்ட் அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம். பிராமண கடப்பாறை செஞ்சது இதுதான். பிராமண கடப்பாறை வேற என்னென்ன பண்ணிருக்கு? குஜராத்ல கலவரம் பண்ணிருக்கு, உத்தரப்பிரதேசல இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு எதிராக வன்முறைகள் பண்ணிருக்கு, ஒடிசாவில இஸ்லாமியர்களை அடித்து கொன்றிருக்கு, குஜராத்ல இஸ்லாமியர்களுக்கு எதிரான கலவரம் பண்ணிருக்கு, அங்க உள்ள ஒரு சிறுமியை கோவில் கருவறைக்குள்ள வச்சு கூட்டு பாலியல் உள்ளுறவு செஞ்சு கொன்னு பக்கத்துல உள்ள நதியில போய் தூக்கி போட்டிருக்கு. இன்னும் என்னென்ன பண்ணிருக்கு இந்த பிராமண கடப்பாறைனாக்கா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த பிராமண கடப்பாறை பண்ணிருக்கு. சரி, திராவிட கோட்டை என்ன பண்ணிருக்கு? திராவிட கோட்டை என்ன செஞ்சிருக்குன்னா, பட்டியல் சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் டிகிரி முடிச்சிட்டாங்கன்னா போதும், ஏதோ ஒரு பேச்சுலர் டிகிரி முடிச்சிட்டாக்க போதும், அவங்கள எந்தவித செலவும் இல்லாமல், ஜீரோ காஸ்ட், எந்த செலவும் இல்லாமல் அந்த பெண்களை, அந்த மாணவர்களுக்கு, ஆண்களோ பெண்களோ அந்த மாணவர்களுக்கு, எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் அது உண்டு, அந்த மாணவர்களுக்கு ஃபாரின் போய் படிக்கிறதுக்கான முழு தொகையும் அரசே ஏத்துக்குது. இந்த திமுக அரசு தலைமையேற்றதுக்கு அப்புறம் 174 பேரை பட்டியல் சமூகத்தை சார்ந்த மாணவர்களை ஃபாரினுக்கு அனுப்பி படிக்க வச்சிருக்கு. எந்தவித செலவும் கிடையாது. இதற்கு வந்து சட்டமன்றத்தில் குரல் கொடுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பெரும் பங்கு உண்டு. இப்ப இந்த 174ங்கிறது என்னவாக மாறி இருக்கு? இந்த திராவிட கோட்டை என்ன பண்ணிருக்குன்னா, இந்த 174ங்கிறத 350 மாணவர்களாக அடுத்த செஷன் அனுப்ப போறாங்க. அதற்கு ஒதுக்க 350ல இருந்து 400 மாணவர்கள் ஃபாரின்ல போய் படிச்சு அங்கேருந்து ஸ்காலர்ஸா வருவாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த பிராமண கடப்பாறைகள் பிராமணர் அல்லாத சமூகத்தை சார்ந்தவர்களை தெருவுக்குள்ள வரக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, தோல்ல துண்டு போடக்கூடாது, நீ படிக்கிறதுக்கு ஸ்கூலுக்கு வரக்கூடாது, நீ ஒருவேளை படிச்சினாக்கா உனக்கு ரிசர்வேஷன் வேலை வாய்ப்புல கிடையாது, ஒருவேளை ரிசர்வேஷன் வேலை வாய்ப்பு உண்டுன்னு நீ சட்டம் போட்டாலும் அதை நான் நிறைவேற்ற மாட்டேன், 27% ஓபிசிக்கு ரிசர்வேஷன் இருந்தாலும் நான் 12% தான் ஐஐடில வச்சிருப்பேன், அதை தாண்டி உனக்கு ஒருபோதும் ரிசர்வேஷன் கொடுக்க மாட்டேன், இந்த சாதியில பிறந்தியா நீ கோயிலுக்குள்ள வரக்கூடாது, இந்த சாதியில பிறந்தியா நீ கண்ணிலேயே படக்கூடாது, தூரமா தான் நிக்கணும் என்று சொன்ன இந்த பிராமண கடப்பாறைக்கு எதிராக திராவிட கோட்டை என்ன செஞ்சுட்டாக்கா, ஃபாரினுக்கு அனுப்பி படிக்க வச்சு ஃபாரின்ல உள்ள பல்கலைக்கழகங்களை படிக்க வச்சு ஸ்காலர்ஸா மாத்திருக்கு. முன்னாடி ஃபாரின் போகும்போது நம்ம என்ன வேலைக்கு போவோம்? சாதாரண கட்டட வேலைக்கு, பிட்டர் வேலைக்கு, அந்த ஷிப்யார்டு வேலைக்கு தான் பெரும்பான்மையா போவோம், சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கும். ஆனா இன்னைக்கு இந்த தலைமுறை, நான் சார்ந்த என்னுடைய தலைமுறை ஃபாரினுக்கு போறது, இந்த முடிச்சிருந்தவர் ஃபாரினுக்கு போகும்போது என்ன எங்க போறோம்னாக்கா சிங்கப்பூருக்கோ மலேசியாவுக்கோ பிட்டர் வேலைக்கோ சாதாரண அடிப்படை வேலைக்கோ போகிறது இல்ல. அமெரிக்காவுக்கும் லண்டனுக்கும் ஜெர்மனுக்கும் பிரான்சுக்கும் ஐடி கம்பெனியில வேலை செய்கிற முக்கியமான பொறுப்புகளுக்கு தான் இன்னைக்கு அவன் இன்டர்வியூ அட்டன் பண்ணி போயிட்டு இருக்கான்.
அப்ப பிராமண கடப்பாறை என்ன செஞ்சுச்சு, திராவிட கோட்டை என்ன செஞ்சுச்சு அப்படிங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நமக்கெல்லாம் தெரியும்னு வச்சுங்களேன், இருந்தாலும் மக்களுக்கு போய் சேரணும். இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். சொல்ல மாட்டான் ஒருபோதும். ஏன்னாக்கா அது ஒரு வெத்து துப்பாக்கி. நான் சொல்றது அவன்கிட்ட கருத்து இல்லைங்கிறதுனால வெத்து துப்பாக்கின்னு சொல்றேன். திரும்பவும் நீங்க வேற எதையும் கனெக்ட் பண்ணிக்க கூடாது.
தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க bjpயை உள்ள நுழைக்கிறதுக்கு RSS மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் bjpயோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.